ஹாய் செல்லக்குட்டீஸ், நான் வந்துட்டேன். மணி என்ன மூணு ஆயிட்டு மூணு ஆயிட்டுனா நான் வந்துடுவேன். இன்னைக்கு செம்ம மழைப்பா எங்கள் ஊர்லலாம். காலைல எந்திக்கும் போதே எந்திக்கவா வேண்டாமாங்கிற ஒரு எண்ணத்திலே தான் எந்திரிச்சேன்னு வச்சுக்கலாம். ஏன்னா அவ்வளோ மழை பெஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. உங்கள் ஊர்லலாம் மழையா இல்லையான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அது எந்த ஊருன்னு சொல்லி பேரோட கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் எந்தெந்த ஊர்லலாம் மழை பெஞ்சிருக்கு, எந்தெந்த ஊர்லாம் ஸ்கூல் லீவ் விட்டுருக்காங்கன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். யார் யாரெல்லாம் பிள்ளைங்களோட வீட்டில் கிடந்து கஷ்டப்பட்டுட்டு கிடக்குறாங்கட்டு மெயினாக தெரிஞ்சுக்கலாம். நான்லாம் ரொம்ப கஷ்டப்படுறேன்ப்பா, வச்சு செய்கிறாங்க என்னை வச்சு. ஸ்கூல் லீவ் விட்டது போதும், ஐயோ வீட்டை விட்டு வெளியில் போய் விளையாட விடவும் முடியலை. டிவி பக்கத்துக்கு டிவி கேபிளும் வரமாட்டேங்குது, கரண்ட்டும் வரமாட்டேங்குது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதில் அந்த வீடியோ எடுக்கிறதுக்குள்ள நான் பட்ட பாடு இருக்கேன், என் நாலு முடியும் கையில் வந்துருச்சுன்னா பார்த்துக்கோங்க. அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு எடுத்துருக்கேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மற்றவர்கள் உங்களை மதிக்க வைப்பது எப்படி? என்னம்மா இது ஒரு கொஸ்டின் அப்படின்னு கேட்காதீங்க. நிறைய சிஸ்டர் என்கிட்ட கேட்டீங்க, சிஸ்டர் என் புருஷன் என்ன மதிக்க மாட்டேங்கிறாங்க, என் மாமியார் என்ன மதிக்க மாட்டேங்கிறாங்க, என் நாத்தனா என்ன மதிக்க மாட்டேங்கிறாங்க, என் கூட பிறந்தவங்களே என்ன மதிக்க மாட்டேங்கிறாங்க, மதிக்க வைக்கிறது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சிஸ்டர் கேட்டீங்க. உங்களுக்காக தான் சிஸ்டர் இந்த ஒரு வீடியோ நான் மேக் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் எப்பவும் போல என்ன பண்ணணும், like, share, subscribe, comment, hype, கமெண்ட்டில் வாங்க பழகலாம். நாம மற்றவங்கள மதிப்போம் அப்படி தானே? கண்டிப்பாக மதிப்போம். ஏன்னா நம்மள ரொம்ப ரொம்ப வெகுளி. நம்ம வந்து மற்றவங்க நல்லா மதிப்போம். ஆனால் பட் அவங்க நம்மளை வந்து கண்டுக்கவே மாட்டாங்க. எதையோ ஒன்று பார்க்குற மாதிரி பார்த்துட்டு போவாங்க. அப்படிலாம் பார்க்கும்போது நமக்கு வரும் பாருங்க ஒரு கோவம். ஆனால் நம்ம வந்து திருப்பி காட்டவே மாட்டோம். பட் ஆனால் நம்ம எதிர்பார்ப்போம், சே நம்மளாம் மதிக்கிறோம், ஆனால் பாரு அவன் நம்மளை மதிக்கவே மாட்டேங்கிறான், நமக்கும் மதிப்பு மரியாதை எல்லாமே இருந்தால் கொஞ்சம் நல்லா தானே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தோணும். பட் என்னென்னா நமக்கு கிடைக்காது. அதுக்கு என்ன செய்ய போகிறோம், என்ன தான் நம்ம பண்ணிட்டு இருந்தோம், எதில் நம்ம வந்து தப்பு பண்ணிட்டோம், எதில் கோட்டை விட்டோம் அப்படிங்கிறத இதில் வந்து பேச போகிறோம். இதில் வந்து லாஸ்ட்டுக்கு முந்தின பாயிண்ட் இருக்குது பார்த்தீங்களா, ஆறாவது பாயிண்ட். அந்த ஆறாவது பாயிண்ட்டில் நான் சொல்லியிருப்பேன் என்னென்ன பிரச்சனை எதனால அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சில பேரை பார்த்தா ஈஸியாக மரியாதையை சம்பாதிச்சுப்பாங்க. அவங்க ஒன்றுமே பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆனால் அவங்கள உளுந்து உளுந்து கவனிப்பாங்க. நம்ம எல்லாமே பண்ணியிருப்போம், நம்மளை கண்டுக்கவே மாட்டாங்க. அது எப்படிடா திமிங்கலம் இப்படிலாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிப்போம். பட் நம்ம மூளையில் எதுவுமே உதிக்காது. அந்த உதிக்காமல் இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறதையும் நான் வந்து தெளிவாக கண்டுபிடிச்சிருக்கிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் சொல்கிற சின்ன சின்ன பாயிண்டெல்லாம் நீங்கள் வந்து நோட் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா ஈஸியாக நம்மளே மதிப்பாங்க. நம்மளும் இந்த ஊரில் ஒரு பெரிய ராஜாடா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக வள வரலாம். ஸோ நம்ம ஊருக்குள்ளே பெரிய ராஜா விளையாட்டாலும் பரவாயில்ல, நம்ம family யில் வந்து நம்மளை வந்து மதிக்கணும். அதுதான் எல்லாருமே எதிர்பார்க்குறது. ஏன்னா நம்ம ஃபேமிலிஸே நம்மளை மதிக்கலை அப்படிங்கும்போது அந்த கஷ்டத்தை வந்து நம்ம வந்து வெளில சொல்லவே முடியாது. ஸோ நம்மளோட மதிப்பு எப்படி வந்து உயரணும் அப்படிங்கிறத நான் வந்து சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்மளை நம்ம தான் ரெஸ்பெக்ட் பண்ணணும். நமக்கே ஒரு ரெஸ்பெக்ட் இல்லாமல் நான் அப்படித்தான், நான் ஒரு லூசு, நான் கிறுக்கு, நான் பைத்தியம்னு சொன்னேன்னா, ஆமாம் ஒரு லூசு தான் பைத்தியம் தான் சொல்லிடுவாங்க. நான் இப்படி தான்டா, நான் கெத்துடா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கெத்தாக காட்டி பாருங்களேன். ஒன்றுமே இல்லாட்டாலும் கெத்து இருந்தால் கூட, ஓ பரவாயில்லப்பா அவன் ஒன்றுமே இல்லாட்டாலும் மீ அதாவது கீழே விழுந்தாலும் மீசையில் மண்ணு ஒட்டாமல் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நம்மளை நாம் மதிக்கிறேன்னா மற்றவங்க நம்மளை மதிப்பாங்கன்னு நினைக்கிறது ரொம்ப ரொம்ப முட்டாள்தனம். அதுக்காக மற்றவங்க நம்மளை மதிக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப இறங்கி போகாதீங்க. அவன்லாம் ஒரு ஆளா அப்படின்னு நினச்சி பாருங்கள். நம்மளோட மதிப்பை தேடி தன்னை பாட்டில் ஓடி வருவாங்க. இதனால் நம்ம சுயமரியாதையை இழந்து அவமானப்பட்டு நம்ம வந்து நமக்கு மதிப்பு கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு இதே கிடையாது. நீங்கள் உங்கள் லைஃப்பை உங்களோட இதை பார்த்துட்டே போனீங்கன்னா அவங்க தன்னை பாட்டில் வருவாங்க.
உதாரணத்துக்கு கிட்ஸை பாருங்களேன், ரெண்டு குட்டீஸ் வந்து சண்டை போட்டுருக்கீங்க, என் பிள்ளைங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருந்தாங்கன்னு வைங்களேன். இதுங்க ரெண்டுமே ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசாதுங்க. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, அவன் என்ன பெரிய ஆளா, அவனை வந்து ஃபஸ்ட்டு என்கிட்ட பேச சொல்லுங்க அப்படின்பா பையன். அவ அவ சொல்லுவா, அவனுக்கே அவ்வளோ திமிர் இருக்கும்போது பொண்ணு நான் எனக்கு எவ்வளோ திமிர் இருக்கும் அப்படின்பா. ஆக மொத்தத்தில் ரெண்டுமே அது இதுங்க கெத்தை காட்டிக்கிட்டே இருக்குங்க. அதுக்கப்புறம் யாராவது ஒருத்தர் இறங்கி போவாங்கல்ல, அதுக்கு சொல்லுவா. இப்போ என் மகள் தான் இறங்கி போனான்னு வைங்களேன், என் மகன் சொல்லுவான், பரவாயில்லம்மா தங்கச்சி எனக்காக இறங்கி வந்துட்டா, சே என்னதான் இருந்தாலும் என் தங்கச்சி அப்படின்னு தான் சொல்லுவாள். ஆனால் அவன் அவன் என்ன சொல்லுவா, நீ என்னைக்குடா இறங்கி வந்த எரும மாடு, நான் தான்டா உனக்காக இறங்கி வரேன் அப்படின்பா. அப்போ இதில் உங்களுக்கு புரியுதா? நம்ம மதிப்பை வந்து நம்ம தான் எடுத்துக்கணும். நெக்ஸ்ட்டு ரெண்டாவது முக்கியமான விஷயம், நம்பிக்கையை காப்பாற்றுறது. இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பாட கொஞ்சம் சிரமம் தான், பட் நீங்கள் நம்பிக்கையை காப்பாற்றிட்டீங்கன்னா வேற லெவலில் உங்களுக்கு வந்து மதிப்பு வந்து சேரும். நீங்கள் என்ன சொன்னாலும் கேட்பாங்க. ஒரு தடவை நீங்கள் வந்து சொன்னதை செஞ்சு காட்டிட்டீங்கன்னு வைங்களேன், ஜெயிச்சு காட்டிட்டீங்கன்னா நீங்கள் என்ன சொன்னாலும் ஆமா சாமின்னு போடுறதுக்கு ஆள் வந்துருவாங்கன்னு வைங்க. நீங்கள் சொல்கிறத காப்பாற்றி அதை கரெக்டாக நீங்கள் செஞ்சு கொடுத்துட்டீங்கன்னாவே போதும். இப்போ பசங்க வந்து காலைல ஸ்கூலுக்கு போகிறாங்கன்னு வைங்களேன், நான் வந்து நம்மளோட ஃபேமிலிஸை மட்டுமே வச்சு தான் சொல்கிறேன். இதுலேருந்து நம்ம கற்றுக்க வேண்டியதே ஏகப்பட்டது இருக்குது. இதை விட்டுட்டு வெளியில் போய் எங்கே போய் தேடுறது? பசங்க ஸ்கூலுக்கு போகும்போதே சொல்லிட்டு போவாங்க, அம்மா நான் வீட்டுக்கு வரும்போது பர்பி செஞ்சு வைப்பீங்களாம்மா அப்படிம்பாங்க. பர்பியும் கிடையாது குருப்பியும் கிடையாது அப்படின்னு நம்ம சொல்லாமல், ஆ சரிடா செஞ்சு வைக்கிறேன்டா அப்படின்னு சொல்லிடுவோம். ஆனால் நமக்கு ஒரு தலைவலியோ காய்ச்சலோ இல்லை வயிறு வலியோ ஏதோ ஒன்று சொல்லி வந்து நம்ம வந்து அன்றைக்கி ஒரு நாள் செய்ய முடியாமல் போயிடுச்சுன்னு வைங்களேன், பிள்ளைங்க வந்து கேட்பாங்க, அம்மா இன்னைக்கு வந்துட்டேன் என்னம்மா செஞ்சு வச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, இல்லைடா இன்றைக்கி என்னால் முடியலடான்னு சொல்லி பாருங்க, போமா நீ எப்போ பாரு இப்படித்தாம்மா செய்கிற அப்படிம்பாங்க. நம்மளோட வலி அவங்களுக்கு புரியாது. சம்டைம்ஸ் இப்போ கொஞ்சம் பெரிய பிள்ளைங்களா இருந்தால் புரியும், குட்டி பசங்களாக இருந்தால் போமா நீ எப்போவுமே இப்படி தாம்மா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுவாங்க. மறுநாள் சொல்லும்போது ஆமாம் நீ தான் செய்ய மாட்டியே போமா அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிகிட்டே பசங்க வந்து கிளம்பிடுவாங்க. ஸோ இதே தான் எல்லாத்துக்குமே பொருந்தும். இது வந்து சாதாரண ஒரு சிம்பிள் ட்ரிக்ஸ் தான் சொல்லியிருக்கிறேன். நீங்கள் வந்து ஏதாவது ஒரு விஷயம் செய்கிறேன்னு சொல்லிட்டா கண்டிப்பாக செய்யுங்க. அப்படி செய்ய முடியலைன்னா ஃபஸ்ட்டு நாளே அதை சொல்லாதீங்க. அதுக்கு பதிலா நீங்கள் செஞ்சு வச்சு சர்ப்ரைஸ்ன்னு சொல்லிட்டு காட்டுங்க, அது வேறு விஷயம். அதை விட்டு நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நம்பிக்கையை வச்சுட்டு அந்த நம்பிக்கையை வந்து உடச்சிட்டிங்கன்னா திருப்பி நம்ம மேலே அந்த நம்பிக்கை வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டமாயிரும். இப்போ ஏதோ ஒரு வேலையை நம்மளை நம்பி, இப்போ நீங்கள் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறீங்க, ஏதோ ஒரு வேலையை உங்களை நம்பி இதை இன்றைக்கி முடிச்சு கொடுத்துருப்பா, இந்த ஃபைல் வந்து நாளைக்கு வந்து சப்மிட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக நைட்டு வந்து ஓவர் டைம் பார்த்தாலும் அந்த வந்து ஒர்க் வந்து முடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக அதில் வந்து ஒரு இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். ஸோ அந்த இன்க்ரிமெண்ட்டுக்காக நம்ம வேலை பார்க்கலாம், நம்ம மேலே நம்பிக்கை வரணுங்கிறதுக்காகவாது நம்ம வேலை பார்க்கலாம். அப்போ டூ இன் ஒன், நம்பிக்கையும் வந்துடும், இன்க்ரிமெண்ட்டும் கிடைக்கும். இதை தான் நான் வந்து சொல்ல வரேன். ஸோ இதனால என்ன ஆகும், நமக்கு வந்து பெரிய பெரிய பொறுப்புகளும் வரும், பதவிகளும் வரும். இதனால டூ இன் ஒன், ஒரே கல்ல ரெண்டு மாங்கா, அவ்வளோதான். மூணாவது, ரொம்ப பேசாதீங்கப்பா, போதுண்டா நீ ரொம்ப பேசாதடா, வாயிலே வடை சுடாதடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இன்னும் பழைய காலத்துல உள்ள வயசான பாட்டிமார்கள்லாம் சொல்லுவாங்க, இவனா இவன் வாயில வடை சுடுறதுக்கு தான் லைக்கு, வேற ஒரு கழுதைக்கு லைக் இல்லை அப்படிம்பாங்க. நம்ம என்னதான் உளுந்து உளுந்து பேசினாலும் நம்ம செயலில் காட்டிட்டோம்னு வைங்களேன், அதுக்குண்டான மதிப்பே தனி அப்படின்னு தான் சொல்லலாம். சில பேர் சொல்லுவாங்க, தெரியுமா, இவன் வந்து ஓவராக பேசவே மாட்டான், ஆனால் செயலில் பையன் கில்லி தான் அப்படிம்பாங்க. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, சார் ரொம்ப அமைதியாக இருக்கிறவங்க வந்து ரொம்ப வந்து கவனிப்பாங்க. இந்த கவனித்து அவங்களோட செயலில் காட்டும்போது அவங்களோட மதிப்பு வந்து வேறு லெவலில் ஆயிரும். சில பேர் தான் அந்த மாதிரிலாம் கிடையாது, எல்லாமே வாயில ஏய் நான் அப்படி செஞ்சிருவேன்டா, இப்படி செஞ்சிருவேன்டா, என்னால் முடியாது, எதுவுமே கிடையாது அப்படிம்பாங்க. அதுக்கு தான் பெரியவங்க சொல்லுவாங்க, இவன் வாயை வச்சே சமாளிச்சிருவான், ஆனால் ஒன்றுமே இல்லை, வாய் மட்டும் இல்லாட்டா நாய் தூக்கிட்டு போயிருண்டா உன்னைய அப்படிம்பாங்க. இந்த பழமொழி எல்லாருமே கேட்டிருப்பீங்க.
ஏன் நானே சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லுவேன், வாய் மட்டும் இல்லைன்னு வைடி, உன்னெல்லாம் நாய் தூக்கிட்டு போயிடும், நீ என்னைக்காவது சொன்னது செஞ்சிருக்கியாடி அப்படிம்பே. அதுக்கு அவன் சொல்லுவான், எங்க இருந்துடி இந்த மாதிரி பழமொழிலாம் கற்றுக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு. ஸோ வாயை வச்சே சமாளிக்கலான்னு மட்டும் நினைக்காதீங்க. வாய் மட்டுமே முக்கியம் இல்லை, வாயும் முக்கியம், அவ்வளோதான். மற்றபடி உங்களுடைய செயலில் வந்து காட்டினீங்கன்னா கண்டிப்பாக உங்களோட மதிப்பு வந்து கண்டிப்பாக ஒரு நூறு பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு உயரும். நெக்ஸ்ட்டு அதிகமாக கவனிங்க. யார் என்ன பேசினாலும் ஃபஸ்ட்டு கவனிங்க. எல்லாமே தெரிஞ்ச மாதிரி முந்திரி கொட்டை மாதிரி முந்தக்கூடாது. ஃபஸ்ட்டு எப்போவுமே உற்று கவனிங்க. அவங்க பேசுகிறத ஃபஸ்ட்டு என்னன்னு கேளுங்க. இது உங்களுக்கு அதிக மதிப்பை தரும். இதெல்லாம் என்னுடைய லைஃப்பில் வந்து நான் வந்து கண்கூடாக பார்த்த விஷயம். யாராவது ஒருத்தர் பேசுகிறாங்கன்னா அது ரொம்ப பெரியவங்களாக இருந்தாலும் சரி, ரொம்ப சின்ன பிள்ளையா இருந்தாலும் சரி, நீங்கள் ஃபஸ்ட்டு நல்லா கவனிங்க. அவங்க என்ன பேச வராங்க, என்ன இதில் பேசுகிறாங்க, எவ்வளோ எமோஷ்னலாக பேசுகிறாங்க, இல்லை எவ்வளோ ஹாப்பியாக பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு கவனிங்க. கவனிக்காமல் அப்படியா எனக்கு அது தெரியும், ஆ அந்த இதுதான் எனக்கு இது தெரியும் இது தெரியும்னு சொல்லிட்டு சொல்லாமல், ஓ அப்படியா, ஓ சரி, ஆ அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பொறுமையாக கேட்கும்போது உங்களை தேடி மறுநாள் அவங்களே வருவாங்க. ஆ நம்ம இவங்ககிட்ட வந்து சொல்லும்போது நம்மளோட இன்னும் ஒரு விஷயம் என்ன பார்த்தீங்களா, இது வந்து நீங்கள் அதிகமாக கவனிக்கும் போது ரெண்டு விஷயம் நடக்கும். ஒன்று, உங்களோட மதிப்பு வந்து உயரும். இன்னொன்று வந்து நம்மளோட கஷ்ட நஷ்டமோ சந்தோஷமோ எல்லாத்தையுமே இவங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணலாம்னு சொல்லிட்டு நம்மகிட்ட வந்து எல்லாருமே வந்து ஷேர் பண்ணுவாங்க. அதுவே ஒரு பெரிய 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 பிளெஸ்ஸிங்குங்க. அதாவது நான் உன்கிட்ட பேசினேன்ப்பா, உன்கிட்ட பேசினதுக்கப்புறம் என் மனசு வந்து ரிலாக்ஸ் ஆகிட்டு நான் உன்கிட்ட வந்து எல்லாத்தையுமே சொல்லிட்டேனா, இப்போ நான் ஃப்ரீயாக இருக்கேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க தெரியுமா. அப்படிலாம் சொல்கிற மாதிரி இருந்தீங்கன்னா உங்களை மாதிரி ஒரு பெரிய எப்படி சொல்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல பர்சன் வந்து யாருமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு நம்மளாம் நம்பிக்கை வச்சு அவங்க வருவாங்க. ஆனால் பட் நம்ம அவங்களோட நம்பிக்கையை வந்து காப்பாற்றணும், அதுதான் மெயின். அது அடுத்தடுத்த பாயிண்டில் வரும் பாருங்கள். அதிகமாக ஸோ கவனிங்க. இது வந்து தன்னோட மதிப்பை வந்து நல்லாக்கி கொடுக்கும், தனி மதிப்பை வந்து நமக்கு கொடுக்கும். நல்லா கவனிச்சு பாருங்கள். பெரிய ஆளுங்க எல்லாருமே அதிகமாக பேசவே மாட்டாங்க, ஆனால் அதிகமாக கேட்பாங்க. நம்ம என்ன தெரியுமா பண்ணுவோம், அதிகமாக கோட்டை விடுறது என்ன தெரியுமா, அவங்க பேசும்போது நல்லா உட்காந்து புலம்புறது. புலம்பி முடிச்சுட்டா அதுக்கப்புறம் அவங்க வரவே மாட்டாங்க. ஸோ புலம்பாதீங்க. புலம்பாமல் அவங்க பேசுகிறத ஃபஸ்ட்டு கேளுங்க. இதனால நம்ம மதிப்பு நல்லபடியாக உயரும். தன் தவறை தானே உணர்வது. மனுஷனா பிறந்தா தப்பு பண்ணாதவன் எவன் தான்டா இருக்கிறான். எல்லாருமே தப்பு பண்ணுவேன். நானே பண்ணியிருக்கேன், நீங்கள் பண்ணியிருக்கலாம், எல்லாருமே பண்ணியிருப்போம். நம்மளோட பெ நம்ம பெற்றவங்களும் பண்ணியிருக்காங்க, நம்ம கூட பிறந்தவங்களும் பண்ணியிருக்காங்க, நம்மளை கெட்டினதும் பண்ணியிருக்கு, நம்ம பெற்றதும் பண்ணியிருக்கு. ஸோ தப்பு பண்ணாதவங்க யாருமே கிடையாது. ஸோ ஆனால் அதில் ஒரு பெரிய பிளஸ்ஸிங் என்ன தெரியுமா, நீங்கள் தப்பு பண்ணால் ஆமாப்பா நான் தான் தெரியாமல் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கணும் தைரியமாக. சில பேர் அந்த தைரியத்தை வந்து விட்டுருவாங்க. நான் அந்த தப்புலாம் பண்ணலப்பா, எனக்கு இதுக்கு எந்த சம்பந்தமே இல்லைப்பா அப்படிம்பாங்க. உதாரணத்துக்கு நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இதுவும் கிட்ஸ் வச்சு தான் சொல்கிறேன், என்னோட family யை வச்சு ஏதாப்பா சொல்கிறேன். இப்போ என் பையன் ஏதாவது ஒன்று உடச்சிட்டான்னு வைங்களேன், வந்து அந்த அளவுக்கு அவ்வளோ சீக்கிரத்தில் ஒத்துக்க மாட்டான். டேய் நீ தானடா பண்ண, நீ தானடா பண்ண, இல்லவே இல்லைம்மான்னு சாதிச்சிருவான். நம்ம அதை கண்டுபிடிக்கிற வரைக்கும் போய் உள்ள அப்படியே சாதிச்சிருவோம். அதுக்கப்புறம் ஆமாம்மா தெரியாமல் பண்ணிட்டேம்மா அப்படி அது அவன் ஃபஸ்ட்டே சொல்லிட்டான்னா எனக்கு வந்து தெரிஞ்சிடும், ஓ நீ தப்பு பண்ணிட்டலடா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவன் வந்து ஃபஸ்ட்டு சொல்லவே மாட்டான். நான் ஒரு ஐம்பது தடவை தேடி கண்டுபிடிச்சி அதை நானே கண்டுபிடிச்சி அவன்கிட்ட கேட்கும்போது தான் ஒத்துக்கிடுவான். ஸோ இப்போ ஏதாவது ஒன்று உடஞ்சிச்சுன்னா ஸ்ட்ரெயிட்டாக கேட்பேன், டே இதை நீ தானடா உடச்ச அப்படின்னு சொல்லிட்டு. இந்த காரணம், இந்த நம்பிக்கை இல்லாமல் போனதுக்கு காரணம் யார், அவன் தானே. அவன்கிட்ட அதை அதிகமாக சொல்லுவேன், டே உன் மேலே உனக்கு வந்து நம்பிக்கை இல்லை, மற்றவங்களுக்கும் உன் மேலே நம்பிக்கை வரேன்டா, நீ பண்ண தப்பை ஃபஸ்ட்டு உணருடா, நீ பண்ண தப்பை நீ உணர்ந்துட்டாலே போதும், மற்றவங்க வந்து உனக்கு வந்து சப்போர்ட்டிவாக இருப்பாங்க, உன் மேலே ஒரு மதிப்பும் வரும்டா அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய டைம் சொல்லியிருக்கேன். சாரி சாரிங்கிற ஒரு வார்த்தை எவ்வளோ ஒரு மதிப்பை கூட்டுங்கிறது நிறைய பேருக்கு தெரியாமலே போச்சு. அவன்கிட்ட போய் நான் சாரி கேட்கவா, அவன்கிட்ட போய் நம்ம சாரி கேட்கவா, அவன் என்ன என்னை விட பெரிய ஆளா அப்படின்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. நீங்கள் சாரி வந்து கேட்கும்போது கூச்சப்படாமல் கேட்டு பாருங்களேன். பரவாயில்ல, அவனே இறங்கி வந்துட்டான், நம்ம என்ன பெரிய இது மாதிரி இருக்கும், நம்மளும் கொஞ்சம் இறங்கி தான் போவோமே அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல வந்து உறவுகள் வந்து ஒற்றுமையாகும், நம்மளோட மதிப்பும் அதிகமாகும், நம்ம வந்து கெத்தாகவும் இருக்கலாம். இதனால நம்மளோட ப்ரெஸ்டீஜ் ப்ரெஷர் குக்கர்லாம் குறைஞ்சிராது. ஸோ அதனால் நம்ம வந்து கெத்தாகவும் இருக்கலாம், நல்ல மதிப்பாகவும் இருக்கலாம். பட் ஆனால் யாருமே அப்படி வந்து ஒத்துக்கிறது இல்லை. ஆனால் ஒத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் வந்து ஒரு பெரிய பெரிய கெத்து தான். ஒன் டைம் அப்படி செஞ்சு பாருங்களேன், சும்மா எகுறத்தான் செய்யும் நம்மளோட மதிப்பு. மதிப்பு வந்து தானாக வரும், நம்பிக்கை அதை விட எக்கச்சக்கமாக நம்ம மேலே வரும். இன்னொரு விஷயம் என்னென்னா, இது கொஞ்சம் வந்து கஷ்டம்தான், பட் செஞ்சால் லைஃப் வந்து ஸ்மூத்தாக போகும். அது என்ன தெரியுமா? நம்மளை மதிக்காதவங்கள நீங்களும் மதிக்காமல் விலக்கி வைங்க. அது எப்படிம்மா நம்மளை மதிக்காதவங்களை நம்மளும் விலக்கி வைக்க முடியும்? அந்த தே இது இல்லாமல் தானே நான் இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சொல்கிறது நானே கேள்விப்பட்டிருக்கேன். ஏன்னா அவங்க வந்து அவங்கள வந்து விலக்கி வைக்க தெரியாமல் தான் முழிச்சிக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா அது வந்து ஃபேமிலிஸாக இருக்கலாம், உங்களோட அதாவது உங்களோட பெற்றவங்களா இருக்கலாம், கூட பிறந்தவங்களா இருக்கலாம், இல்லை உங்கள் husband டாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் சரி, நம்மளை மதிக்கணும்னா கொஞ்ச நாள் விலக்கி வைங்க. நம்மளோட அருமை பெருமை தெரிஞ்சு தன்னை பாட்டில் அவங்களே ஓடி வருவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க நம்ம வந்து கீழ்த்தரமாக போய் நம்மளோட மதிப்பை வந்து வாங்கணுங்கிற அவசியமே இல்லை. நீங்களாக ஒதுங்கிருங்க. உங்களுக்கு அந்த இடத்துல மதிப்பு இல்லைன்னு தெரிஞ்சிருச்சா, நீங்கள் உங்களோட மதிப்பை காப்பாற்றணும்னா அந்த இடத்துல நின்று கேவலப்படாமல் அதை விட்டு நீங்கள் ஒதுங்கிட்டீங்கன்னா அது யாராக இருந்தாலும் வருவாங்க. உதாரணத்துக்கு யாரை சொல்கிறது அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, என்னுடைய பக்கத்து வீட்டில் வந்து ஒரு பையன் வந்து இருந்தான். அந்த பையனால நான் சின்ன வயசுலேருந்தே பார்த்துட்டு இருக்கேன். அவங்க அப்பா அம்மாட்ட வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்ந்தான். ஒரு கட்டத்தில் வந்து அவனுக்கு வந்து என்ன சொல்கிறது, அவங்க வீட்டில் வந்து எந்த சப்போர்ட்டிங்குமே இல்லை. அவனே வள அவனே அவனை வச்சு ஏதாவது ஒரு சாதிச்சிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு எப்போவும் ஏதாவது ஒன்று கற்றுக்கிட்டே இருப்பான். ஆனால் காசு வந்து அவங்க அப்பா கொடுக்க மாட்டாங்க. எதையோ ஒன்று வச்சு எப்படியாவது சம்பாதிச்சு எப்படியாவது முன்னேறலான்னு சொல்லிட்டு முட்டி மோதி முன்னேறிட்டான் ஒரு வழியாக. இப்போ முன்னேறி அவன் அவன் பொண்டாட்டி அவன் பிள்ளைங்க எல்லாருமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. இப்போ அவனை வந்து வேண்டான்னு சொன்னாங்க பார்த்தீங்களா, அவங்க சொந்தங்கள் எல்லாருமே எப்போ வா நல்லா இருக்கியா, நீ கண்டிப்பாக ஒரு கல்யாணத்துக்கு போனால் கூட நீ கண்டிப்பாக வந்தே ஆகணும், நீ இல்லாமல் எப்படி கல்யாணம் நடத்துறது அப்படிங்கிற அளவுக்கு வந்திருக்காங்க. ஒரு காலத்தில் அந்த பையனை வந்து மதிக்காமல் கேவலப்படுத்தின சொந்த பந்தங்கள் தான் இப்போ வந்து அவன் இல்லாட்டி அந்த கல்யாணத்துக்கே முடியாதுங்கிற மாதிரி பேசுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அவன் எந்த கல்யாணத்துக்கு போனாலும் சீர்சனத்தை வந்து அவ்வளோகான்னு செய்ய ஆரம்பித்தான். அதுக்காகவே அவனை வந்து கூப்பிடவும் ஆரம்பித்தாங்க. அதாவது என்னென்னா தன்னுடைய திறமையை வந்து அவன் எப்படி சொல்லிக்கிட்டேன், அவன் வந்து உயர்த்திக்கிட்டான். அதுதான் மெயின் ரீசன். இது லாஸ்ட் பாயிண்ட் அதான். நீங்கள் வந்து திறமை வந்து முக்கியங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த பையன் வந்து அவனோட திறமை எது அப்படி அது எதில் இருக்குங்கிறத ஃபஸ்ட் வந்து கண்டுபிடி அதை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் அந்த திறமையை நம்ம வந்து எப்படி சரி பண்ணலாம், எப்படி வந்து வளர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அதில் வந்து முழு மூச்சாக இறங்கினான். எல்லாரும் சொன்னாங்க, டேய் இதெல்லாம் பண்ணாதடா, உன்னால வராது அப்படின்னு சொல்லிட்டு தான் நிறைய பேர் சொன்னாங்க. அவன் சொல்லும்போது யாரையும் நினச்சி கவலைப்படவும் இல்லை. அதுலேருந்து அவன் எந்திக்கும் போது யாரை நினச்சி கவலைப்பட போகிறது இல்லை. ஏன்னா அவன் என்ன வார்த்தை சொன்னானா, நான் ஒரு தடவை போய் கேட்டேன், ஏன்டா அப்படி எல்லாரும் திட்டுறாங்களடா அதை விட்டுறேன்டா அப்படின்னதுக்கு, இல்லைம்மா நான் வந்து இதை செஞ்சு தான் பார்க்குறேனே, என்ன தான் நடக்குன்னு பார்த்துடலாம். அவன் வந்து என் அக்கான்னு தான் கூப்பிடுவான். இல்லைக்கா நம்ம வந்து என்னன்னு பார்த்துடலாம் காண்டு. அவன் வீட்டு பக்கத்து வீடுன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ரொம்ப க்ளோஸாக இருப்பான். என்னோட ஒரு நாலு அஞ்சு வயசுக்கு வந்து சின்ன பையன். அப்போ சொல்லுவான், அக்கா இல்லைக்கா எல்லாருமே எப்படியும் என்னை திட்டிக்கிட்டே தான் இருக்க போகிறாங்க, நான் நல்லது செஞ்சாலும் திட்டுறாங்க, கெட்டது செஞ்சாலும் திட்டுறாங்க. ஸோ நான் கெட்டது செஞ்சதாகவே இருந்துக்கிறேன், ஆனால் எனக்கு இது வந்து பிடிச்சிருக்குக்கா, நான் இதுலேருந்து செஞ்சுக்கிறேன்க்கா அப்படின்னு சொல்லிட்டு என்னெல்லாமோ பண்ணுனா இப்போ தனியாக சொந்தமாக ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கான். அவனை பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். பரவாயில்லையடா நீ வந்து எல்லாரும் திட்டும்போது நீ அதை வந்து மனசில் ஏற்றிக்கிட்டு அதை நினச்சி நீ கஷ்டப்படாமல் உன்னுடைய திறமையை நீ வளர்த்து உன்னை திட்டினவங்க எல்லாத்தையும் உன் வீட்டு வாசலில் வந்து நிற்க வச்சுட்டு பற்றியா நீ அங்கே தான்டா நிற்கிற, அதான்டா கெத்து அப்படின்னு சொல்லுவேன். ஆமாக்கா வேறு என்னக்கா செய்ய, ஆனால் என் பொண்டாட்டியை மதிக்க மாட்டேங்கிறாளே அப்படின்வா. அதான் சொல்லுவாங்க, ஊரில் இருக்கவங்களா மதிக்கிறாக்கா, என் பொண்டாட்டி என்னை தூக்கி போட்டு மிதிக்கிறாக்கா அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணிட்டு இருப்பான். அது வந்து சும்மா விளாட்டுக்கு தான், அந்த அளவுக்குலாம் இல்லை. இப்போ ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. இதுக்கு மெயின் ரீசன் என்ன பார்த்தீங்கன்னா திறமை தான். திறமை இல்லாட்டனா ஒரு நாய் கூட நம்மளை வந்து மதிக்காது. ஏதாச்சும் ஒரு திறமை நமக்குள்ளே இருக்கும். செவன் ஜி ரெயின்போ காலையில் சொல்லுவான் தெரியுமா, உனக்குள்ளே ஏதாவது திறமை இருக்குண்டா, நீ அதை வந்து தேடி கண்டுபிடிச்சி வெளியில் வரண்டா, அது உன்னோட கையில் தான் இருக்குன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சி வர சொல்லுவாவா. இந்த மாதிரி நீங்கள் திறமையை கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா வயசு வித்தியாசமே இல்லாமல் நம்மளோட வந்து மதிப்பு வந்து உயரும். அவன் வந்து எவ்வளோ சின்ன பையனாக இருந்தாலும் சரி, அவனை வந்து அண் அண்ணன்னு சொல்ல ஆரம்பிச்சிடுவாங்க. வயசு வித்தியாசமே இல்லாமல் அவனுக்கு வந்து வாங்க போங்கங்கிற ஒரு தெ இது வந்து மதிப்பு தன்னால் வந்துடும். ஸோ ஏதாச்சும் ஒன்றில் வந்து நீங்கள் திறமையாக இருந்தால் மட்டும்தான் நம்மளோட மதிப்பு வந்து கண்டிப்பாக உயரும். இப்போ நான் சொன்னது எல்லாமே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். திறமையும் முக்கியம், ஆனால் மற்றதும் முக்கியம். இதில் வாயை கட்டுங்க வயிற்றை கட்டுங்கன்னு நான் சொல்லலை. அதிகமாக பேசாதீங்க, அமைதியாக கேளுங்க, அதிகமாக கவனிங்க. நம்மளை மதிக்காதவங்கள நீங்களும் மதிக்காதீங்க, விலக்கி வைங்க. யாராவது தப்பு பண்ணாலோ இல்லை நீங்கள் தப்பு பண்ணாலோ நீங்கள் ஃபஸ்ட்டு சாரி கேட்கறதுக்கு தயங்காதீங்க, ஓகேவா? அதிகமாக கவனிங்க, ரொம்ப பேசாதீங்க, நம்பிக்கையை காப்பாற்றுங்க. இவ்வளோதான்ப்பா. நம்மளை நம்மளே மதிங்க. இது எல்லாத்தையுமே நம்ம பண்ணினாலே போதும், நம்மளோட ரெஸ்பெக்ட் வந்து சூப்பராக உயரும். ஸோ நம்மளோட மதிப்பு நமக்கு தேவைன்னா நான் அந்த மதிப்பை வந்து நீங்கள் தான் உங்களுக்காக ரெடி பண்ணிக்கணும். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் நான் நம்புகிறேன். பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாட்டா பாய்மா. வாங்க கமெண்ட்டில் பழகலாம். பாய்மா.